அன்பும் ஆதரவும் நிறைந்த தமிழக மாணவர்களுக்கு golden maths இன் இனிய வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணக்கு, 15 ஆண்கள் ஒரு வேலையை முடிக்க 40 நாட்கள் எடுத்துக்கொள்வர் எனில் அவர்களுடன் மேலும் 15 ஆண்கள் சேர்ந்தால் அந்த வேலையானது முடிய எத்தனை நாட்கள் ஆகும்? இங்க 15 ஆண்கள் வேலை பார்க்குறாங்க, எக்ஸ்ட்ராவா 15 ஆண்கள் உள்ளார வராங்க. அப்போ ஆட்கள் ஆனது டபுளாக மாறுது. அப்படி டபுளாக மாறினா நாட்களானது பாதியாக குறையும். ஸோ இங்கே நாட்கள் 40 நாட்கள்னு இருக்குது. 40ல் பாதி 20 நாட்கள். ஸோ இந்த கணக்கினுடைய ஆன்சரே 20 நாட்கள் தான். ஸ்டெப்பாக போடணும் அப்படின்னா இது ஆண்களை குறிக்குது, இது நாட்களை குறிக்குது. 15 ஆண்கள் 40 நாட்களில் வேலை முடிக்கிறாங்க. இப்போ எக்ஸ்ட்ராவாக 15 ஆண்கள் வராங்க, அதாவது 30 ஆண்கள் இருக்காங்க. எத்தனை நாட்களில் வேலை முடியும்? எங்கே எக்ஸ் இருக்கோ அதுக்கு மேலே உள்ள நம்பரை எக்ஸ் ஈக்குவல் டு அப்படின்னு போட்டு எழுதுவோம். இது எதிர்மாறல் கணக்கு. எதிர்மாறலாக இருந்தால் இங்கே இருக்கக்கூடிய நம்பரை அப்படியே பின்னத்தில் பெருக்கல்ல எழுதுவோம். இப்போ 15ஆல் 30 அடித்தா 2 வாட்டி வரும், 2ஆல் 40 அடித்தா 20 வாட்டி வரும். ஸோ எக்ஸினுடைய மதிப்பு 20. ஸோ 20 நாட்களில் வேலையை முடிப்பார்கள் அப்படிங்கிறது தான் இந்த கணக்கினுடைய ஆன்சர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.